ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் குழப்பமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே லெட்டர் எழுதி வச்சு ஒரு பெரிய லாஜிக் மிஸ்டேக் விஜய் செஞ்சார். இன்றைக்கான எபிசோட்லையும் அதே மாதிரி இன்னொரு பெரிய லாஜிக் மிஸ்டேக் செஞ்சிட்டார் அப்படின்னே சொல்லுவோம். இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் காவேரி விஜய் ஃபோன் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வெண்ணிலாவை கூப்பிட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது அப்படியே பேசிக்கிட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் காவேரி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தா காவேரிக்கு பேங்கில் லோன் வேணுமா அப்படி இப்படிலாம் ஃபோன் வருது. இருந்தாலும் ஒரு முக்கியமான ஃபோனுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி காவேரியும் விஜயோட ஃபோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ விஜய் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு ஃபோன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வண்டியை நிறுத்துறாங்க. இங்கே காவேரி வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு அங்கே அவங்க அக்கா எல்லாத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கீழே வச்சு டீயெல்லாம் போட்டு எடுத்து வந்தாங்க இல்லையா, அதனால் ஃபோனை கீழே வச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக விஜய் ஃபோன் அடிக்கிறாரு. விஜயோட ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்க சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகினி வெளியில் வந்து பார்த்துக்கும் போது விஜய் தான் ஃபோன் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனை எடுத்து எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு கட்டத்தில் பார்த்தா அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா விஜய் தான் அந்த பக்கத்து பேசுகிறாரு. இந்த பக்கத்து ராகினி வந்து அப்படியே குரலை மாற்றி பேசுகிறங்கிற பேரில் ஊ ஊ அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க. இப்போ வந்து லெட்டர் எழுதி வச்சேன், இந்த மாதிரி வந்து என்னை மன்னிச்சிரு, நான் வெண்ணிலா கூட அவசரமாக வந்துட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு அப்படியே பேசுகிறாரு. இந்த பக்கத்து ஊ ஊன்னு சொன்னதுனால காவேரி தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி விஜய் நினச்சிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ராகினி இருந்துக்கிட்டு என்னதான் வெண்ணிலா பக்கத்தில் இருந்தாலும் காவேரி தான், காவேரியோட ஹஸ்பண்டாகவே விஜய் மாறிட்டார்ல, அதை நம்ம விடக்கூடாது, இதுக்கு வந்து காவேரிக்கு நம்ம பயமுறுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் இருந்து அந்த பேட்டர்ன் லாக் எடுக்கிறதுக்கு அப்படி இப்படி நெட்டில் சர்ச் பண்ணி என்னமோ எடுக்கிறாங்கன்னு ஒரு கதையை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு விஜய் ஃபோன் பண்ண அந்த கால் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, அதை வந்து ராகினி டெலீட் பண்ணிடுறாங்க. உனக்கு லெட்டர் எழுதி வைக்கவும் இல்லை, உங்ககிட்ட சொல்லவும் இல்லை, உனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, அப்படி தான் நான் உன்னை பயமுறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்லிட்டு ஃபோன் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. காவேரி இவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அங்கே தான் கங்காவும் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வழக்கம் போல் வந்து ரொம்பவுமே திட்டுறாங்க, ஏன் இந்த மாதிரி வெண்ணிலா கூட்டு வந்தால் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஒரு கட்டத்தில் சமாதானம் ஆகி காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன், நிவின், யமுனா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து காவேரிக்கு நடந்த விஷயத்துக்கு நம்ம போய் ஆறுதல் பண்ணணும், பேசணும் அப்படிங்கிற மாதிரி குமரன் சொல்கிறாங்க. ஆனால் யமுனா இருந்துக்கிட்டு பார்த்தோம்னா இந்த பிரச்சனை இப்படி ஆயிடுச்சுன்னா காவேரி நிவின் நம்மளை விட்டு போயிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து குமரன் மேலே கோவப்படுறாங்க. ஆனாலும் பார்த்தா நிவின் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, குமரன் ஒரு பக்கத்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.